மோடி மீது பயங்கர அப்செட்டில் டிரம்ப். ஒரே ஒரு டீலால் மாறும் உலக அரசியல். என்ன நடக்கிறது வர்த்தக ஒப்பந்தத்தில்? இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான ஒப்பந்தம் கையெழுத்தான சூழலில் இது அமெரிக்காவை கடுமையாக ஆத்திரப்படுத்தியதாகவே தெரிகின்றது. ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருக்கும் அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் இது குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையில் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக டீல் பல காரணங்களால் தாமதமாகி வருகின்றது. இது ஒரு பக்கம் இருக்கும் போது ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக டீலை இந்தியா கையெழுத்து போட்டு முடித்துள்ளது. இருப்பினும் இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவிற்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக தெரியவில்லை. ட்ரம்ப் தரப்பு இது தொடர்பாக வெளிப்படையாகவே தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா மோதல் தொடரும் நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவதாக சொல்லியே இந்தியா மீது அமெரிக்கா வரிகளை விதித்திருந்தது. எனவே இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் டீல் போடுவது தனக்கு எதிரான போருக்கு தானே நிதியளிப்பது போல என வித்தியாசமான ஒரு விளக்கத்தை ட்ரம்ப் தரப்பு கூறியுள்ளது. உக்ரைன் மோதலுக்கு பிறகு ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக எரிசக்தியை வாங்குவதை ஐரோப்பிய ஒன்றியம் குறைத்திருந்தாலும் இந்தியாவில் சுத்திகரிக்கப்படும் ரஷ்ய எண்ணெய் பொருட்களை வாங்குவதன் மூலம் மறைமுகமாக ரஷ்யா உக்ரைன் போருக்கு நிதியளிப்பதாக அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறியுள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மேலும் கூறுகையில், ரஷ்ய எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது நாங்கள் 25% வரி விதித்துள்ளோம். அப்படி இருக்கும் போது ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போட்டுள்ளனர் என்று கூறியுள்ளார். இந்த இடத்தில் தான் மீண்டும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்வதாகவும், ரஷ்ய எண்ணெய் இந்தியாவிற்கு செல்கிறது, அங்கிருந்து சுத்திகரிக்கப்பட்ட பொருட்கள் ஐரோப்பாவிற்கு வருகின்றன, ஐரோப்பியர்கள் அவற்றை வாங்குகின்றனர், அவர்கள் தங்களுக்கு எதிராக தாங்களே போருக்கு நிதியளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று ஸ்காட் பெசன்ட் தெரிவித்துள்ளார்.